காரைக்கால் கலைக்காவலர் கலைக்குழுவினர் சார்பாக இப்பொழுது நமது அருட்தந்தை அருண்முனைவர் திருமிகு பி. பால்ராஜ்குமார் ஐயா அவர்களுக்கு அவர்களின் தொடர் ஆன்மீக சேவையை பாராட்டி நட்பின் நாயகன் விருது வழங்கி நமது காரைக்கால் கலைக்காவலர் குழுவின் சார்பாக இப்பொழுது சிறப்பிக்கப்படுகிறது.
மதிப்புக்குரிய தம்பி ஐ ஜெரால்ட் அவர்கள் இதை வழங்குவார்கள்.
அதனைத் தொடர்ந்து நமது டைமண்ட் சோடா ஃபேக்டரியின் நிறுவனர் திருமிகு ஐ. ஜெரால்ட் அவர்களுக்கு அவர்களின் நிர்வாக திறமையை பாராட்டி நிர்வாக இமயம் என்ற விருதினை வழங்கி காரைக்கால் கலைக்காவலர் குழுவினர் இப்பொழுது சிறப்பிக்கப்படுகின்றது.
இப்பொழுது மதிப்புக்குரிய அன்பு சகோதரர் எல்எஸ்பி அவர்கள் இரண்டு வார்த்தைகள்.
அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் வீட்டுக்கு செல்ல வேண்டிய சூழ்நிலை இருக்கின்ற காரணத்தினால நம்முடைய காரைக்கால் புனித தேற்றரவு அன்னை தேவாலயத்தினுடைய வரலாற்றில் இது ஒரு புதிய சகாப்தம், ஒரு புதிய மைல்கல். இந்த ஆண்டு நம்முடைய பங்கு தந்தை அவர்கள் ஏற்கனவே நம்முடைய பங்கு பேரவை கூட்டத்தில் சொன்னது போல இந்த ஆண்டு ஒரு வரலாறு படைக்கின்ற ஒரு நிகழ்வு என்னவென்று கேட்டால், நம்முடைய பங்கு பேரவை பொறுப்பாளர்கள் ஒவ்வொரு ஆண்டும் நடைபெறுகின்ற திருவிழாவில் நம்முடைய ஆலயத்திற்கு நம்முடைய புனித பேராயர் அவர்கள் நம்மளுக்கு திருவிழாவுக்கு வருவதில்லை, நம்முடைய திருவிழாவுக்கு வர வைக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை வைத்தபோது அதை இந்த ஆண்டு நான் செய்தே தீருவேன் என்று சொல்லி கொடியேற்றத்திற்கு வர இருந்தவரை திருவிழாவிற்கு வரவழைத்து ஒரு புதிய சகாப்தத்தை செய்திருக்கின்ற நம்முடைய பங்கு தந்தை அவர்களுக்கு இந்த நேரத்தில் பாராட்டுகளையும், அதே போல இந்த ஆண்டு பல நேரங்களிலே நம்முடைய காரைக்காலில் மாங்கனி திருவிழா நடந்து கொண்டிருக்கிறது. 30 நாட்கள் 30 60 விழாக்கள். அந்த 60 விழாக்கள்ல பல கலைஞர்களை உருவாக்குகின்ற அந்த நிகழ்வு நம்முடைய திருவிழாவில் இப்படிப்பட்ட நிகழ்வு நடக்கவில்லை ஒன்று ஒரு ஏக்கம் நம்முடைய இருந்த பொழுது அதை இந்த ஆண்டு செய்து வரும் காலகட்டங்களிலே நம்முடைய குழந்தைகள் மிகப்பெரிய கலைஞர்களாக மாறுவதற்கான வாய்ப்பை இந்த நிகழ்வு ஏற்படுத்தியிருக்கிறது. அதனை முதல் தொடக்கமாக செய்திருக்கின்ற வரலாற்று நிகழ்விலே இந்த நிகழ்வு முதல் முதலாக நாடகம் நிறைவேற்றியிருக்கிறது. அடுத்த ஆண்டுகளில் கண்டிப்பாக தந்தையவர்கள் இந்த பத்திரிகையிலே நம்முடைய இன்விடேஷன்லேயே இந்த நாடகங்கள் மற்ற நிகழ்ச்சிகள் பற்றி வழங்குவார்கள் என்ற செய்தியோடு இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த நாடகம் இதை இயக்கி இன்றைக்கு அந்த கதை எழுதியவர் நம்முடைய காரை சுப்பையா அவர்கள். ஆனால் இந்த கதையில பங்கு தந்தை கீழே இருக்கும்போது கேட்டார், காரை சுப்பையா அண்ணன், இந்த கதையை நீங்கள் தான் எழுதினீங்களா என்று. உண்மையிலேயே அவர் தான் எழுதினார். ஆனால் இதுல பாதி கதை என்னன்னு கேட்டீங்கன்னா சூசராஜ் எழுதினது, அதை பங்கு தந்தைக்காகவே எழுதியிருக்கிறார்.
மௌன விரதம், பாடல்கள், இப்படி பார்த்தீங்கன்னா பல விஷயங்கள் பங்கு தந்தை உள்வைத்து அவரை இந்த நிகழ்ச்சியோட கதாநாயகனாக வைத்துதான் இந்த நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கிறது. அதை சிறப்பாக தன்னுடைய நன்றியை வெளிப்படுத்தியிருக்கின்ற நம்முடைய அண்ணன் சூசைராஜ் அவர்களுக்கு இந்த நேரத்தில் நாங்கள் பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறோம். என்ன விருதை பார்த்தீங்கன்னா நட்பின் நாயகன். இன்னைக்கு காரைக்காலில் மாங்கனி திருவிழா நடைபெற்ற பொழுது இன்றைக்கு வேறு யாரும் இல்லை ஹீரோ, நம்முடைய பங்கு தந்தை அவர்கள் தான். அங்கே 30 நாட்கள்ல மிகப்பெரிய ஹீரோன்னு சொன்னா அவருடைய பேச்சாற்றல். அவர் பேசிட்டார் சொன்னா அதுக்கப்புறம் வரவங்க யார் பேசினாலும் அந்த பேச்சு எடுபடவே கிடையாது. நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் கூட நன்றாக பேசக்கூடியவர். அவர் கூட என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, நீங்க பேசிட்டீங்கன்னா நான் பேசுற எடுபடாது அப்படின்னு சொல்லி பல நிகழ்ச்சிகளை, பொது நிகழ்ச்சிகளை கலந்து கொண்டு சமூக நிகழ்ச்சி, சமுதாய நிகழ்ச்சி, அரசியல் நிகழ்ச்சி, அத்தனை நிகழ்ச்சிகளுமே தன்னுடைய கருத்துக்களை வலிமையாக புதிய புதிய கருத்துக்களை சிறப்பாக அங்கு என்ன நடக்குதோ அதை ஒட்டி நினைவு கூர்ந்து சிறப்பாக பேசக்கூடிய ஒரு வல்லமை மிக்கவர். அவர் இந்த நிகழ்ச்சிக்கு இந்த அனுமதி அளித்திருப்பதற்காக பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்வது, எதிரே வருகை தந்திருக்கின்ற நம்முடைய நண்பர்கள், நம்முடைய அறிவேதனை பாலகங்காதரன் ஒரு மிகப்பெரிய விருதை அளிக்க வேண்டும் என்று ஒரு கோரிக்கையை வைத்திருக்கிறார். தன்னுடைய இதழில் பத்மஸ்ரீ கொடுக்கணும்னு ஒரு அவர் தன்னுடைய பத்திரிகை எழுதியிருக்கிறார். அவர் சொன்னது மட்டும் இல்லாமல் வருகை தந்திருக்கின்ற அத்தனை கலைஞர்களுக்கும் இங்கே மட்டும் உங்களுக்கு நான் ஆதரவு தர மாட்டேன், வேளாங்கண்ணியில் நடக்கின்ற நிகழ்ச்சியிலும் நான் உங்களுக்கு ஆதரவு தருகிறேன் என்று அத்தனை பேர்களும் கடிதம் மூலமாக கொடுத்து ஆதரவை பெற்று தந்திருக்கின்ற, அவர்களுக்கு நிகழ்ச்சிகள் வாங்கி தந்திருக்கின்ற, அவர்களுக்கு விளம்பரம் வாங்கி கொடுக்கின்ற மிகப்பெரிய நிகழ்ச்சியை செய்து கொண்டிருக்கின்ற நம்முடைய பங்கு தந்தை அவர்களுக்கு இந்த நேரத்தில் பாராட்டுகளையும், இவ்வளவு நேரம் என்ன அந்த மழை நடக்குது, நீங்களாம் இருப்பீங்களா இருக்க மாட்டீங்களா அப்படின்ற நிகழ்ச்சியில இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்து இந்த நிகழ்ச்சி வெற்றி பெறுவதற்கு காரணமாக இருக்கின்ற அத்தனை பெரியவர்களுக்கும் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அவர் பேசுகின்ற பொழுது பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் கொண்டு வந்துட்டு கோத்துருவாரு. சிஸ்டர் குலினி சிஸ்டர் கோத்துருவாரு, எம்மால் சிஸ்டர் கோத்துருவாரு, ஜெரால்ட கோத்துருவாரு, எல்லாரையும் கோத்து வாங்கி அந்த நிகழ்ச்சி வெற்றி பெறுவதற்கு அந்த லைவா கொண்டு போவாரு. நிகழ்ச்சி நாடகம் பார்த்தீங்கன்னு சொன்னா நீங்களாம் நினைச்சு நாடகத்துக்கு வந்திருப்பீங்க, இது நாடகம் என்ன சொன்னா லேட் ஆகும், ஒவ்வொரு நிகழ்வுக்கும் டைம் எடுக்கும்னு சொல்லிட்டு. ஆனா டைமிங் பட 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 படன்னு எடுத்துக்கிட்டே இருப்பாங்க. எப்ப தொடங்கி எப்ப முடிய போகுது இந்த நிகழ்ச்சியில ஒவ்வொருவரும் தத்ரூபமாக நடித்தார்கள். இன்றைக்கு நம்மிடையே இருக்கின்றவர்கள் ரீடிங் தான் வாசிப்பாங்க, பாட்டு தான் பாடுவாங்க. நீங்க பார்த்து கொண்டிருந்தவர்களை தத்ரூபமாக எப்படியெல்லாம் நடிக்க முடியும் என்பதை வின்சென்ட், திரு லூர்துராஜ், திரு திவ்யதாஸ் போன்ற அவர்கள் எப்படி நடிக்கிறார்கள், நம்முடைய ஆட்கள் எப்படி நடிக்கிறார்கள் என்பதை நீங்கள் நேர்பூர்வமாக பார்ப்பதற்கான வாய்ப்பு பெற்றிருந்த அந்த பங்கு தந்தைக்கு, ஏன்னா நான் தான் அந்த விண்ணப்பத்தை போய் அந்த கோரிக்கையை அவர்களை வச்சா நீங்கள் பண்ணி தரணும்னு சொல்லிட்டு அதை பங்கு பேரவைக்கு ஒரு மிகப்பெரிய மரியாதை ஏற்படுத்தியிருக்கின்ற பங்கு தந்தை அவர்களும் அவரோடு இணைந்து செயல்பட்டிருக்கின்ற துணை பங்கு தந்தை, சிறப்பு பங்கு தந்தை எத்தனை பேருக்கு இந்த நேரத்தில் வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்வது. உடல்நிலை சரியாக இல்லாவிட்டாலும் கூட அவருடைய குருநாதருக்கு வருகை தந்து அவருக்கு ஆசிரியர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். அத்தனை பேர்களுக்கும் இங்கே இருக்கின்ற நம்ம சாத்வீகர் அந்த நம்முடைய ராஜசேகர் அவர்களுக்கும், சிறப்பாக சிலை எடுப்பு செய்து கொண்ட அன்பு சகோதரர் அவர்களுக்கும், அருள் சகோதரிகளுக்கும், அத்தனை பேருக்கும் இந்த நேரத்தில் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொண்டு தொடர்ந்து உங்களுடைய ஆதரவுகளையும் நன்றிகளையும் தாருங்கள்.
அண்ணன் சூசராஜும் அண்ணன் சூசராஜ் குடும்பமும் சிறப்பாக இருக்க வேண்டும் என்று வாழ்த்தி அவருடைய நடித்திருக்கின்ற அத்தனை சகோதரர்கள், ஏன்னா அந்த சிரிப்பு நடிகர் நல்லா சிறப்பாக நடிக்கிறார், பங்கு தந்தையர் அங்கே பாராட்டினார். அவர் பேசுகின்ற பொழுது ஒவ்வொரு விஷயங்களும் தன்னுடைய செய்தியை சொல்வார் என்று கூறிக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி சூசராஜ் அண்ணன் இன்னும் அதை ஜனாதிபதி விருதெல்லாம் பெற்றார். இதை தாண்டி பல விருதுகள் கிடைக்க வேண்டும். ஏனென்று கேட்டால் புனித தேற்றவனை புனித தேற்றவன் என்ற அன்னையை பற்றி பேசியிருக்கிறார்கள். ஆகவே அன்னை அவர்கள் நிறைய அருளை வழங்குவார் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.